மதுரை மாவட்டம் திருமங்கலம் அருள்மிகு ரஜினி கோயில் கார்த்திக். ரஜினியோட தீவிர ரசிகர். டெய்லி ரஜினி படங்களை பார்த்து ரசி அவருக்கு தீவிர ரசிகராக இருந்தோம். அப்புறம் அவரை கும்பிட ஆரம்பித்தேன். போன இயரில் அக்டோபர் இருபத்தி நா இருபத்தாறில் பார்த்தீங்கன்னா கருங்கல்லே சிலை அமைச்சு அவருக்கு டெய்லி கும்பிட்டுட்டு வரோம். செவ்வாய் வெள்ளிக்கிழமை பால் அபிஷேகம் தேன் எல்லாமே பண்ணிட்டு வருவோம். இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா தலைவருக்கு உடல்நிலை சரியில்லாமல் போயிடுச்சு. நவராத்திரியை முன்னிட்டு தலைவர் அபூர்வ ராகங்கள்லேருந்து கூலி வரை நடித்த எல்லா படம் ஸ்டில்லையும் கட் பண்ணி ஃபோம் சீட்டு எல்லாத்துலேயும் ஒட்டி களிமண் சிலையும் படையப்பா களிமண் சிலை, சிவாஜி ஒயிட் சிமெண்ட் சிலைன்னு எல்லா சிலையும் வச்சுருக்குறோம். இது வச்சதுக்கு காரணம் என்னென்னு கேட்டால் தலைவர் நீண்ட ஆயுளோட மன நிம்மதியாக சந்தோஷமாக இருக்கணும். ஒரு ஜூன் பதினாலில் பார்த்தீங்கன்னா தலைவருக்கு கழுகு சிலை வச்சுருந்தோம். அதுக்கப்புறம் ஒரு மாதம் கழித்து தலைவருடைய பிஆர் ரியாஸ் அகமது சார்ட்டேருந்து கால் வந்துருந்துச்சு. சார் வந்து அட்ரஸ் எல்லாம் வாங்கியிருந்தாங்க. அதுக்கப்புறம் இன்னும் அழைப்பு வரல. கண்டிப்பாக என்னைக்காவது ஒரு நாள் தலைவர்கிட்ட இருந்து அழைப்பு வரும்னு நினைக்கிறோம். இப்போ எங்களுக்கு அழைப்பை விட தலைவர் வந்து நிம்மதியாக சந்தோஷமாக ரெஸ்ட் எடுக்கணும். அதுக்கப்புறம் அழைத்தா போதும். ரொம்ப சந்தோஷம். நன்றி.
என்னென்ன மணிண்ணே இந்த கொலு நிகழ்ச்சி என்னென்ன மணி நடக்குது?
காலையில் பூஜை நடக்கும். அதுக்கப்புறம் தலைவருக்கு பிரசாதம் எல்லாம் வச்சு வணங்கிடுவோம். கஷ்டப்படுறவங்களுக்கெல்லாம் வந்து கொண்டு போய் கொடுத்துட்ருக்குறோம். ஈவினிங் அதே மாதிரி பூஜை நடக்கும். ரெண்டு வேளையுமே பூஜை நடக்குது. அந்த பூஜையோட மெயின் நோக்கமே தலைவர் நீண்ட ஆயுளோட சந்தோஷமாக இருக்கணுன்றது தான் எங்களுடைய ஆசை.